ஐயா ஓலி போப்பு இந்தியாவுக்கு வச்சிருவ போலயே ஆப்பு இப்படி வந்து சொல்ற மாதிரிதான் இன்னைக்கு மேட்ச்ல இவரோட பெர்ஃபார்மன்ஸ் வந்து இருந்துச்சுங்க. நேத்து நாள் முடிவுல நம்ம இந்தியா வந்து 421 ரன் வந்து எடுத்திருந்தோம். இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம், இன்னைக்கு இந்தியா சாப்பிட்டு போட்டுன்னு ஒரு 50 ரன்னை வந்து எடுத்து அதுக்கப்புறம் இங்கிலாந்தை பேட்டிங் பண்ண விடுவோம்ப்பா, ஜடேஜாவாவது வந்து செஞ்சுரி அடிக்கட்டும், மத்த யாரும் தான் செஞ்சுரி அடிக்கல அப்படின்னு நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. வந்த உடனே ஜடேஜா வந்து அவுட் ஆயிட்டாரு. சரி ஜடேஜா தான் அவுட் ஆயிட்டாரு, மத்த பேட்ஸ்மேன்ஸ் வந்து நல்லா விளையாடுவாங்கன்னு பார்த்தா பும்ரா வந்து ஃபர்ஸ்ட் பால்லே வந்து கிளம்பிட்டாருங்க. அதுக்கப்புறம் அக்சர் பட்டேலும் வந்து அவுட் ஆகுன்னு சொல்லிட்டு 436 ரன்னுக்கே நம்ம வந்து ஆல் அவுட் ஆயிட்டோம். இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா மொத்தமே 15 ரன்னு தான் வந்து எடுத்திருந்தோம். நம்ம நினைச்சோம் இன்னைக்கு ஒரு 50 ரன்னாவது வந்து எடுப்போம்னு சொல்லிட்டு, ஆனா 15 ரன்னு மட்டும் தான் வந்து எடுக்க முடிஞ்சுச்சு. இருந்தாலும் நம்ம இங்கிலாந்தை விட 190 ரன் லீடிங்ல வந்து இருந்தோங்க. இதை வந்து பார்த்தோன்னே நம்ம என்ன நினைச்சோம்னா, சரிப்பா ஈஸியா வந்து இங்கிலாந்தை வந்து வேகமா ஆல் அவுட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம பேட்டிங் பண்ணி இந்த மேட்சை வந்து வின் பண்ணிடலாம் நம்ம நினைச்சோம். ஆனா இன்னைக்கு மேட்ச்ல நடந்ததே வேறங்க. இங்கிலாந்து வந்து பேட்டிங்ல மிரட்டி விட்டுட்டாங்க. ஜாக் ரவுலி டக்கெட்டோட ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப்பே வேற லெவல்ல வந்துருந்துச்சுங்க. 40 ரன்னுக்கு மேல எடுத்தாங்க, நம்மளால விக்கெட்டே வந்து எடுக்க முடியல. அப்பதான் அஸ்வின் வந்து ஜாக் ரவுலியை வந்து தூக்குனாரு. அதுக்கப்புறம் ஓலிபாப்பும் டக்கெட்டும் நல்ல ஒரு பார்ட்னர்ஷிப் வந்து போட்டுட்டாங்க. இதுல டக்கெட்டோட விக்கெட் எடுக்கிறதுக்கு அழகான வாய்ப்பு வந்து கிடைச்சிச்சுங்க. அழகா எல்பிடபிள்யூ அப்பீல் பண்ணியிருந்தா வந்து அவரோட விக்கெட்டை வந்து எடுத்திருப்போம். ஆனா கேஎஸ் பரத் என்ன சொல்லிட்டாருன்னா, எப்பா இது வந்து எல்பிடபிள்யூ மாதிரி தெரியல, லெக் சைட் பிச் ஆகி போன மாதிரி வந்து தெரியுது அப்படின்னு வந்து சொல்லிட்டாரு. ஆனா ரிவ்யூ மட்டும் எடுத்திருந்தோம் அப்படின்னா அது வந்து கிளீன் விக்கெட், அப்பயே வந்து அவரை தூக்கிருக்கலாம். அதுக்கப்புறம் பும்ரா வந்து எதுக்கு கவலைப்படுறீங்க, நான் அடுத்த ஓவர்ல விக்கெட் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு டக்கெட்டை வந்து போல் பண்ணிட்டாரு. அதுக்கப்புறம் ரூட்டு பேஸ்டோன்னு சொல்லிட்டு அடுத்தடுத்து 2 விக்கெட் வந்து போயிருச்சு. பென் ஸ்டோக்ஸ் வந்து நின்னோடனே நமக்கு ஒரு பக்கம் அள்ளு விட ஆரம்பிச்சிருச்சுங்க. எப்பா போன இன்னிங்ஸ் மாதிரி மனுஷன் நங்கூர மாதிரி நின்னுருவாரோ, ஆல்ரெடி ஓலி போப் ஒரு பக்கம் வந்து விளையாண்டுட்டு இருக்காரு, இனி இவரும் வந்து சேர்ந்துட்டா கஷ்டமாயிருப்பா, அதனால இவரை தூக்கணும் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்கும் போது நான் இருக்கேன் அவரோட விக்கெட் எடுக்கன்னு சொல்லிட்டு அழகா அஸ்வின் வந்து பென் ஸ்டோக்ஸை வந்து தூக்குனாரு. ஆனா என்னதான் விக்கெட் போனாலும் கடைசி வரைக்கும் ஓலி போப்பை வந்து அவுட் பண்ணவே முடியலங்க. மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து 140 ரன்னுக்கு மேல எடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு. ஓடிஐ விளையாடுற மாதிரி பயங்கர அதிரடியா வந்து விளையாட ஆரம்பிச்சிட்டாரு. சோ இவரை மட்டும் கடைசி வரைக்கும் வந்து அவுட் பண்ணவே முடியல. இதனால இன்னைக்கு நாள் முடிவுல இங்கிலாந்து வந்து 316 ரன் வந்து எடுத்திருக்காங்க. இது மூலமா 126 ரன் லீடிங்ல வந்து இருக்காங்க. இதே மாதிரி நாளைக்கே இவங்க விளையாட விட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அப்புறம் ரொம்ப கஷ்டமா வந்து போயிடும். இந்த மேட்ச்ல நம்ம இந்தியா வின் பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் இங்கிலாந்தை 400 ரன்னுக்குள்ள எப்படியாவது ஆல் அவுட் பண்ணி ஆகணும், இல்லைன்னா ரொம்ப கஷ்டமாயிரும். இதுக்கு வந்து ஃபர்ஸ்ட் எப்படியா ஓலிபோப்போட விக்கெட்டை வந்து எடுக்கணுங்க. மனுஷன் இவர் தான் நங்கூர மாதிரி நின்று நல்ல ஒரு இன்னிங்ஸ் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அதனால இவரை எப்படியாவது வந்து தூக்கணும். இங்கிலாந்தை வந்து வேமா 400 ரன்னுக்குள்ள ஆல் அவுட் பண்ணா மட்டும்தான் நம்மளால இந்த மேட்சை வந்து ஜெயிக்க முடியும். ஏன்னா ஃபோர்த் இன்னிங்ஸ்ல வந்து பேட்டிங் பண்றது எவ்வளவு கஷ்டம்னு தெரியும். அப்ப போய் நம்ம 200 ரன்னுக்கு மேல லீடிங் கொடுத்துட்டோம்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து சேஸ் பண்றது கஷ்டமா வந்து போயிடும். அதனால இதெல்லாம் மனசுல வச்சு நாளைக்கு வந்து நம்ம இந்தியா வந்து பவுலிங் வந்து பண்ணணும். ஆனா ஒண்ணுங்க, ஓலி போப் வந்து சொன்னதை செஞ்சுட்டாரு அப்படின்னு தான் வந்து சொல்லணும். ஏன்னா இந்த India England test match start ஆகிறதுக்கு முன்னாடி அவர் என்ன சொன்னார்னா, இந்தியால வந்து ஸ்பின்னர்ஸ்க்கு சாதகமா தான் வந்து பிச் இருக்கும், அதனால வந்து விளையாடுறது கஷ்டம் அப்படி இப்படின்னு சொல்லிட்டு பல பேர் வந்து சொல்லுவாங்க. ஆனா இதை பத்தி நான் கேட்கவே வந்து மாட்டேன். நாங்க வந்து பிச்சை குறை சொல்லவே மாட்டோம். ஃபர்ஸ்ட் பாலே வந்து ஸ்பின் ஆச்சுன்னா கூட நாங்க வந்து குறை சொல்லவே மாட்டோம். ஏன்னா பிச்சில் வந்து ரெண்டு பேரும் தானே வந்து விளையாடுறாங்க, அதுக்கு தகுந்தாப்புல நான் வந்து நல்ல இன்னிங்ஸை வந்து கொடுப்போம் அப்படின்னு வந்து அவர் வந்து சொன்னாரு. சொன்ன மாதிரியே மனுஷன் வந்து வேற லெவல் இன்னிங்ஸை கொடுத்து பட்டைய கிளப்பிட்டாரு அப்படின்னு தாங்க வந்து சொல்லணும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு மேட்சை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்றத என்னோட கமெண்ட் செக்ஷன்ல வந்து போடுங்க. இதே மாதிரி இன்னொரு உங்களை வந்து மீட் பண்றேன். Bye friends.